இந்த மாலை பொழுதில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். பேசுனவங்க எல்லாருமே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. குரு என்பது யார்? குரு என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? கு அப்படின்னா இருள், ரு அப்படின்னா ஒளி. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளியை நமக்கு கொடுக்கிறவர் தான் குரு. அப்போ யாரெல்லாம் நாம் குருவா நினைக்க முடியும், யாரெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை நம்மக்கிட்ட வரும் இல்லையா? இப்போ இந்த கால சூழ்நிலைகளில் நம்ம வந்து குருவை பார்க்குறோம், நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய நிறைய தான் மிஸ்கம்யூனிகேஷன்ஸ், நிறைய இவங்க அப்படி அவங்க அப்படி, இந்த மாதிரியான எண்ணங்களால் நம்ம என்ன பண்றோம், வித்தியாசப்படுறோம். ஸோ ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது அவருடைய பார்வையிலையும் அவருடைய சிந்தனைகள்லையும் சரி இவரெல்லாம் நமக்கு வந்து நன்மையே கிடைக்கும் அப்படின்ற சிந்தனை நம்ம உள்ளத்துலேருந்து எழும். அப்படி எழும்போதே நம்ம அதை தேடி போவோம். அவ்வளோதான். ஸோ குரு வாழ்க, குருவே துணை. இந்த குரு பூர்ணிமா பௌர்ணமி நாளில் இங்கே எல்லாரும் நம்ம வந்து ஐயா கிட்ட வந்து ஐயாவுடைய பார்வையாலையும் நம்முடைய இல்லற வாழ்க்கையிலையும் அதே போல் ஆன்மீக வாழ்க்கையிலையும் நம்முடைய எல்லா கடமைகளையும் நம்ம செஞ்சு நன்முறையில் இந்த வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்வதற்கான அவங்க போற்றி செஞ்ச திருவடி போற்றுறார் பார்த்தீங்களா, அவங்க எல்லா குருமார்களும் இங்கே உள்ளவங்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மையே அளிக்கணும்னு சொல்லி நம்மளுடைய எண்ணங்களை நம்ம விதைக்கலாம். ஐயா தொடங்கி இருக்கக்கூடிய அந்த உலக சமாதான காந்தாலயம் அந்த இடம் மென்மேலும் நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மூலமாக நம்மளால் என்ன முடியுமோ, எது நமக்கு உகந்ததாக நம்முடைய சக்திக்கு ஏற்றதாக, அதாவது பெரிய பணக்காரனாக இருக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு கோவில் கட்டி அதில் குடமுழுக்கெல்லாம் பண்ணி செய்வாங்க. அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க.
அடுத்த நிலையில் இருக்கிறவங்க சொந்த பந்தங்களுக்காக தன்னுடைய குடும்பத்துக்காகவும் அடுத்த நிலையில். எதுவுமே இல்லாதவன் வந்து என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய எண்ணங்களை கொண்டு போய் ஒரே ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு, ஐயா இந்த கோவில் இப்படி இருக்கு, இந்த கோவில் இப்படி இதுவாக கிடக்கு, இது நல்லபடியாக ஆகணும் அப்படின்னு நினச்சி ஒருத்தன் கற்பூரத்தை ஏற்றிட்டு போவான். ஸோ கடவுள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கும், வித்தியாசப்படுத்தி பார்க்காது இல்லையா? ஏன்னா அவனுடைய சக்தி அவனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரியான சிந்தனைக்கு தகுந்த மாதிரியான விஷயத்தை அவன் கொடுத்தான். அவன் என்ன மனதோடு தந்தான் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ மனம் என்ற மனதினால் ஏற்படக்கூடிய எண்ணங்களுடைய அலைகள் தான் அந்த இடத்துல வெளிப்படும். ஸோ அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளும் நல்ல இதுவும் நம்மளுடைய உள்ளங்கள்லேருந்து எழணும். அந்த டிட்டர்மினேஷன் நம்மக்கிட்ட வந்து கிடைக்கணும். அவங்கவுங்களால முடிஞ்சதை செய்யுங்க. ஐயாவோட உறுதுணையாக நாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் வர்ம கலையை பற்றி பேசுனாங்க. வர்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நரம்புகளுடைய ஆற்றலை ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நரம்புடைய ஆற்றலை நாம் எப்படி வந்து நெறிப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் வர்மா. ஸோ அதில் எந்தெந்த இடத்துலலாம் நம்மளுடைய ப்ரெஷர்ஸை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும், எந்தெந்த இடத்துல நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எந்தெந்த விதமான நோய்களுக்கு அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் வர்மக்கலை. ஸோ இது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக கொடுத்துருந்தது. வழி வழியாக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். எல்லாம் modern technology, modernised things. Modernised திங்ஸை நம்ம வந்து வேண்டாம் நம்ம ஒதுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நியூராலஜிக்கல் சிஸ்டம்மு, ஒரு மூளையில் இருக்கக்கூடிய கேங்லியான் செல் எப்படி இருக்குது, நியூரான் செல்ஸ் எப்படி இருக்குது, கிளையல் செல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அது இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இது லேட்டஸ்ட்டு இப்போ இன்வென்ஷனு மனித மூளை. ஏன்னா அது இந்த உடம்பு என்பது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, சட்டமுனி என்ற சித்தர் பாடல், அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளதே அண்டத்தில், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதே. ஸோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளுமே இந்த மைக்ரோ காஸ்மிக் எனர்ஜியில் இருக்குது, அது மேக்ரோ காஸ்மிக் எனர்ஜி. ஸோ இந்த உடம்புலேயே எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு லேட்டஸ்ட் என்ன இன்வென்ஷன் என்னன்னா, நான் சொன்ன நியூரான் கிளையல் கேங்லியான் செல்ஸு மனித மூளையில் இருக்குது. ஒவ்வொரு ஸ்பாட்டும் ஸ்பாட் ஆஃப் எனர்ஜிஸ். இந்த ஸ்டார் மேலே இருக்கு பாருங்க, எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கோ அதே போல நம்ம மனித மூளையில் அவ்வளோ நியூரான்ஸ், அவ்வளோ கிளையல் செல்ஸும் ரெண்டுமே சமப்படுதான், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா. Latest invention. So இதெல்லாம் வந்து என்னன்னு, அதாவது என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு மிராக்கல்ஸ். மனித உடம்பே மிராக்கல் தான். அப்போ இது மிராக்கலான விஷயங்களை எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ மிராக்கலாக இருக்கக்கூடிய விஷயத்த நாம் எப்படி பயன்படுத்திக்க முடியும், அதுதான் அதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் தான் ஐயா சொல்லியிருக்காரு. மிக்க நன்றி எல்லாரும்.